எனது இனிய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கு வருகை புரிந்திருக்கும் அனைத்து பெண்களுக்கும் இனிய மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். மங்கையராய் பிறப்பதற்கு நல்ல மாதவன் செய்திடல் வேண்டுமா என்று போற்றி பாடிய கவிமணி தேசிக விநாயகர் பிள்ளை அவர்களை இந்த அழகிய தருணத்தில் நினைவு கூர்வோம். ஒவ்வொரு ஆண்டும் உலக மகளிர் தினம் மார்ச் மாதம் எட்டாம் தேதி கொண்டாடப்படுகிறது. பெண்களை போற்றும் விதமாகவும் பெண்களின் முக்கியத்துவத்தை உணர்த்தும் விதமாகவும் மகளிர் தினம் கொண்டாடப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் ரஷ்யாவில் நடந்த பெண்களின் போராட்டத்தில் ரஷ்யாவை சேர்ந்த அலெக்சாண்டரா கேலண்டா கலந்து கொண்டார். அவர்தான் மகளிர் தினத்தை ஆண்டுதோறும் மார்ச் எட்டாம் தேதி நடத்த வேண்டும் என்று பிரகடனம் செய்தார். முதல் முதலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு மார்ச் மாதம் எட்டாம் தேதி மகளிர் தினம் கொண்டாடப்பட்டது. பெண் தன்னை தாரம் உயர்த்துவது தனது குடும்பத்தையும் சமூகத்தையும் தாரம் உயர்த்துவது ஆகும். அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்கு என்ற காலம் மாறி இன்று கணினி துறையிலிருந்து அனைத்து துறைகளிலும் மகளிர் பல சாதனைகளை படைத்து உயர்ந்துள்ளனர். இந்த அழகிய தருணத்தில் அன்னை தெரசா, இந்திரா காந்தி, கல்பனா சாவ்லா, மேரி கோம் போன்ற பெண் இனத்திற்கு பெருமை சேர்க்கும் பெண்களை நினைவு கொள்வோம். நம் வாழ்விலும் சமூகத்திலும் பெண்களின் முக்கியத்துவத்தை உணர்ந்து அவர்கள் சாதனைகள் பல புரிய ஊக்குவிப்போம். பெண்களின் மகத்துவத்தை மனதார உணர்ந்தவர்களாக பெண்ணியல் காக்க நம் இந்த மகளிர் தின நாளில் உறுதி ஏற்போம். பெண்மையை வாழ்கவென்று கூத்திடுவோம், பெண்மையை வெல்கவென்று கூத்திடுவோம் என்னும் பாரதியாரின் பொன்னான வரிகள் நிச்சயம் ஒரு நாள் உயிர் பெறும். சாதனைகள் புரிந்து சரித்திரம் பல படைப்போம்.
ஏ இங்க பாருங்க.
வா பெண்ணே வெற்றி நமது. அனைத்து பெண்களுக்கும் இனிய மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். இந்த மகளிர் தின நாளை பெண்ணில் பற்றி பெண்ணை பற்றி சிற்றிரு கவிதை. பெண் அன்பில் ஒரு தாய், பெண் அழகில் ஒரு தேவதை, பெண் அறிவில் ஒரு மந்திரி, பெண் வெற்றிக்கு ஒரு மாலை, பெண் நட்பில் ஒரு நேர்மை, பெண் கண்டிப்பில் ஒரு ஆசிரியர். மொத்தத்தில் பெண் தியாகத்தின் மறு உருவம். பெண்மையை போற்றுவோம். நன்றி, வணக்கம்.